ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்து பிறப்பை குறித்துள்ள சில தீர்க்க தரிசனங்கள். முதலாவது ஸ்திரீயின் வித்தாக, இது ஆதியாகமம் 3 அதிகாரம் 15 வசனம். இரண்டாவது சமாதான கர்த்தராக, இது ஆதியாகமம் 49 அதிகாரம் 10 வசனம். மூன்றாவது யாக்கோபிலிருந்து உதிக்கும் நட்சத்திரமாக, இது எண்ணாகமம் 24 வசனம் 17. நான்காவது ஈசாயின் துளிராக, இது ஏசாயா 11 அதிகாரம் வசனம் 1. ஐந்தாவது தாவீதின் சந்ததியாக, இது எரேமியா 23 அதிகாரம் 5 வசனம். ஆறாவது இஸ்ரவேலிருந்து எழும்பும் செங்கோலாக, இது எண்ணாகமம் 24 வசனம் 17. ஏழாவதாக கன்னியின் குமாரன் இம்மானுவேலனாக, இது ஏசாயா 7 அதிகாரம் 14 வசனம். எட்டாவது சமாதான பிரபுவாக, ஏசாயா 9 அதிகாரம் 6 வசனம். ஒன்பதாவது நீதியின் கிளையாக, எரேமியா 33 அதிகாரம் 15 வசனம். பத்தாவது மேய்ப்பராக, இது மீகா 5 அதிகாரம் 4 வசனம். 11வது இஸ்ரவேலை ஆளப்போகிறவராக, இது மீகா 5:2. இந்த வசனங்களை நாம் சிந்திப்போம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் காரியங்களை பழைய ஏற்பாட்டிலே பழைய நாட்களிலே ஆண்டவர் நமக்கு முன்னாக அறிவித்திருக்கின்றார். இதை சிந்தித்து நாம் வேதத்தை புரிந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.